Hello my dear friends, welcome back to M S Love P H channel. யாரெல்லாம் உங்கள் ஸ்கூல் ஆண்டு விழாவை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. எல்லாருக்குமே ஸ்கூலோட நினைவுகள் பார்த்தீங்கன்னா மறக்கவே முடியாது, இன்க்ளூடிங் மீ. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மறக்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா ஆண்டு விழாவிலையும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பேன். அதுவும் டான்ஸு, ஸ்பீச்சு, நாடகம், மாறுவேட போட்டின்னு இருக்கிற எல்லா காம்படிஷன்லேயும் நான் கலந்துக்குவேன். இன்றைக்கி என் பொண்ணு கலந்துட்டு ப்ரைஸ் வாங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாப்பாவோட ஸ்கூல் ஆண்டு விழாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து லைக் போடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்களும் உங்கள் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுடைய ஆண்டு விழா வந்து நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ அது ஒரு பயங்கர மெமரிஸாக இருக்கும். இந்த மெமரிஸ் உலகத்தில் இருக்க எல்லாரும் வந்து பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா பயங்கர ஏழ்மையான ஸ்கூல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த நேரத்தில் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கூல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணும். ஏன்னா பசங்க வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்காங்க. ஏன்னா என் பொண்ணு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அவளை வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கும்போது கூட அவள் எந்த காம்படிஷன்லையும் கலந்ததே கிடையாது. ஆனால் இங்கே அவள் டான்ஸ் ஆடி ப்ரைஸ் வாங்கியிருக்கா. ஏன்னா இவ்வளோ பேர் எதிர்க்க போய் ஒரு தைரியமாக ஆடுறா அப்படின்றது எனக்கு வந்து கண்ணிலேருந்து தண்ணியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவள் ரொம்ப பயப்படுவா எல்லாத்துக்குமே. நான் என்னதான் தைரியம் கொடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பாள். இங்கே அவள் பார்ட்டிசிபேட் பண்ணது எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த விளாக் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. மிஸ் வந்து சொல்லி கொடுத்து தான் பிள்ளைங்க ஆடினாங்க. இருந்தாலும் மேம் நாங்கள் பரவாயில்ல welcome dance ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ஆடினாங்க. இந்த டீம் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டான்ஸ் மாற்றி மாற்றி ஆடினாங்க. எதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். இருக்கக்கூடிய கொஞ்சம் குழந்தைங்க ரொம்ப டேலண்டடாக நிறைய விஷயம் பண்ணாங்க. எனக்கே ஹாப்பினஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எப்படின்னா ஒரு ரூம் தான் இருக்கும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும். ஸோ எல்லா பிள்ளைங்களும் கலந்து தான் செஞ்சாங்க. ஆனால் ஹெச்எம்எஸ் வந்து ஒரு சின்ன வருத்தப்பட்டாங்க. என்னென்னா எல்லா ஸ்கூல்லேயும் யூனிஃபார்மாக ஒரே கலரில் ட்ரெஸ்லாம் போட்டு பிள்ளைங்க டான்ஸ் ஆடுறாங்க, அந்த மாதிரி என் பிள்ளைங்களும் ஆடணும்னு எனக்கு ஆசை. தான் குழந்தைங்க மாதிரி ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. எனக்கு அப்போ தான் தோணுச்சு, நம்ம பெரிய இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்க வைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பிள்ளைங்க இருக்கிறதால என்னென்னா ரொம்ப கேரிங் வந்து அதிகமாக வந்து எடுத்து பார்த்துக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளை இந்த ஸ்கூலில் இவ்வளோ அழகாக பிள்ளைங்க பேசுகிறாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பாப்பா பேசுகிறத ஃபஸ்ட்டு கேட்கலாம்.
In the block. My school has a hug and beautiful building. My school has a big library. My school has a big big playground where we can play outdoor games, where we can sit and read books, where games and balls.
தம்பி பார்த்தீங்கன்னா இது நாங்கள் கிளம்பும்போது நானே பாப்பாவுக்கு வந்து சின்னதாக ஒரு ஃப்ராக் போட்டேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா எல்கேஜியில் எடுத்த ஃப்ராக் தான். பெருசாக ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் எதுவும் வாங்கலை, வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணலான்னு. கடைசியில் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, நம்ம பாப்பா தான் அங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் கிராண்டாக போட்டிருக்கா. மற்ற பிள்ளைங்க வந்து சிம்பிளாக தான் இருந்தாங்க. நான் தான் இருந்ததெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேக்கப் போட்டு விட்டேன். நிறைய டான்ஸ் ஆடின பிள்ளைங்க எல்லாருமே என்கிட்ட வந்து வந்து ஒரு மாதிரி, ஏன்னா பிள்ளைங்க இதெல்லாம் பார்க்கவே இல்லை போல், எனக்கே ஒரு மாதிரி வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் போட்டேன். டீச்சர் வந்து ரொம்ப கேரிங் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டில் வந்து பொன் குழந்தை இல்லை போல், பையன்தான். அதனால் மேக்கப் பொருள் எதுவும் மேம் வச்சில்ல, இருந்தாலும் குழந்தைங்களுக்காக வாங்கிட்டு வந்து போட்டு விட்டாங்க. ஏன்னா எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுற வீட்டு பிள்ளைங்க. அதனால் ட்ரெஸ்ஸஸோ பூவோ எதுவுமே வந்து பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க அம்மா அப்பா முன் வரலை. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பசங்களுக்கு வருஷத்தில் ஒரு முறை தான் ஆண்டு விழான்றது. ஸோ அன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது பெஸ்ட்டாக ப்ளசண்ட்டாக பண்ணால் பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சில குழந்தைங்க வந்து அழகாக வந்து வீட்டில் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய பேருக்கு மேக்கப் போட்டு விட்டேன். ஏன்னா ஸ்கூல்லேருந்து எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். அதனால் காம்படிஷன்னா வந்து எப்படி சொல்கிறது, ஏ டு இசட் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எல்லாமே பண்ணிவிடுவேன். ஸோ இந்த பாப்பா வந்து சைடில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அந்த பிள்ளை எல்லாத்துலேயும் கலந்துக்குச்சு. பேச்சு போட்டி, டான்ஸு, நாடகம். நாடகம்லாம் பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். விழிப்புணர்வாக பிள்ளைங்க பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வில்லுப்பாட்டு அழகாக பண்ணாங்க. என்ன ஒன்று வில்லுப்பாட்டு அவங்களே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த திங்ஸும் வெளியே வாங்கலை, அஞ்சாவது மாணவர்கள் தான் சேர்ந்து. ஸோ பாப்பா வந்து டான்ஸை பார்க்கலாம் வாங்க friends.
Old MacDonald had a farm, E I E I O. And on his farm he had a cow, E I E I O. With a here and a there, here a there a everywhere. Old MacDonald had a farm, E I E I O. Old MacDonald had a farm, E I E I O. And on his farm he had a pig, E I E I O. With a here and a there, here a there a everywhere a. Old MacDonald had a farm, E I E I O. Old MacDonald had a farm, E I E I O. And on his farm he had a dog, E I E I O. With a here and a there, here a there a everywhere a. Old MacDonald had a farm, E I E I O.
எல்லாரும் பாப்பா யார் யாருன்னு கேட்குறீங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கிளி கலரில் ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்னோடய பொண்ணு.
Old MacDonald had a farm,
ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. வீடியோவில் நான் அடிக்கடி காமிச்சிருக்கேன்.
and on his farm he had some ducks,
ஸோ நிறைய வாட்டி காமிச்சது கிடையாது. அதுக்கப்புறம் அஷ்வந்த் எங்கே அப்படின்னு எல்லோரும் கேட்பீங்க.
with a here and a there, here, everywhere.
என் பையனை சேரில் சமத்து குட்டி மாதிரி உட்காந்துட்டு இருந்தான். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா.
Old MacDonald had a farm.
கையெல்லாம் தட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் தட்டிட்டு பாப்பா டான்ஸ் ஆடிட்டு வந்த உடனே கையெல்லாம் கொடுத்து முத்தெல்லாம் கொடுக்குறா. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இப்படிலாம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு.
Old MacDonald had a farm, E I E I O. And on his farm he had some sheep, E I E I O. With a here and a there, here, there, everywhere. Old MacDonald had a farm, E I E I O. Old MacDonald had a farm, E I E I O.
ஸ்கூலில் சில மெமரிஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஏன்னா நிழல் வந்த உடனே டான்ஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பந்தல் போட்டிருந்தாங்க. இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தோம். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட் கிடச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஹாஸ்டலில் அம்மா ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்கல, அவங்களோட பேத்தி இதழினி. இப்போ வில்லு பாட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களே மோளத்துலேருந்து வில்லு அந்த வில்லு வாசிக்கிறதுலேருந்து எல்லாமே வீட்டில் குட்டியாக சட்னி பொரியல்லாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி கிண்ணம் தான், அதிலே அழகாக வாசித்தாங்க. ஸோ என்ன ஒன்று, ஒரு நல்ல பாய் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். சொல்லியிருந்தா நான் கூட எடுத்துகிட்டு போயிருந்திருப்பேன். மேம் எதுவும் என்கிட்ட ஷேர் பண்ணலை. சரி பரவாயில்ல, பசங்க மண்ணிலே ஜாலியாக விளையாடுவாங்க, அது அவங்களுக்கு சகஜம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து வீடியோ போடுறேன்னு கேட்டிருந்தேன் மேம் கிட்ட. அப்போ தான் சொன்னேன், கொஞ்சம் நீட்டாக ப்ளசன்ட் பண்ணியிருக்கலாம் மேம், நெக்ஸ்ட் டைம் வந்து எதனா ப்ரோக்ராம்னா சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க.
வந்தருவார் கலை மகளே. எனக்கு ஒரு சந்தேகம். எனக்கு என்ன சந்தேகமா? எனக்கு தொடங்கவே இல்லையே. சந்தேகம்னா நிகழ்ச்சி சொல்லு, என்ன சந்தேகம்? எப்ப பாரு தொடங்கும்போது கலைமகளே கூப்பிடல, ஏன்னா சரி, என்ன சந்தேகம்? நீங்க வந்து கலைமகளே கலைமகளே கூப்பிடலாம், நல்லாவா இருக்கும்? கண்டிப்பா ஆண்டில கொஞ்சம் கருத்துல போனா நல்லா இருக்குமா? நம்ம நாடு நல்லா பாத்துக்கலாமா?
நான் கொஞ்சம் பசிக்குது, சாப்பிடணும்.
சிங்கில இப்ப சாப்பாடு வேணா பெருமை இருக்குது.
சாப்பிட்டா என்ன பிரச்சனை?
மழை இல்லை, விவசாயம் இல்லை, விவசாயத்துக்கு வாழ்க்கை இல்லை, உங்களுக்கு எப்படி சாப்பாடு இருக்கும்?
பெய்யல நம்ம என்னென்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியுமா? நம்ம செய்யறது வாங்கினாதான் மழையே வர மாட்டேங்குது. நம்ம என்னென்ன செய்யறோம்? நம்ம வில்லு பாட்டு தான் பாடுகிறோம். அது ஒரு தப்பா? உனக்கு சொல்லி புரிய முடியாது, பாடுறேன் கேளு.
இன்னும் நிறைய வீடியோ நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஃபைனலாக ப்ரைஸ் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட்டு டே எடுக்கிற விளாக் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் கம்மல் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் comment பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து கவரிங்னால் ரொம்ப பிடிக்கும் தான், டிசைன் டிசைனாக போட்டேன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா காது கொஞ்சம் புண்ணாகுது குழந்தைக்கும் எனக்கும். ஸோ தங்கத்திலலாம் நம்மளால் எடுக்க முடியாது, அதனால் சிம்பிளாக வெளியில் எடுத்திருக்கோம். அதுவே காசு ரொம்ப அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்கலாம் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். அதோட டிசைன் வந்து நான் எப்போயாவது லைவில் காட்டுறேன். அப்புறம் ரெண்டு பேருக்கும் புது ட்ரெஸ்லாம் நிறையா கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். பிள்ளைங்களுக்கு வந்து சுத்தமாக ட்ரெஸ் நான் வரும்போது மூணு பேருக்குமே கொண்டு வரல, கொஞ்சம் ட்ரெஸ் தான் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தொடர்ச்சியாக கொஞ்ச நாள் வந்து நியூ ட்ரெஸ்ஸஸ் தான் போடுவாங்க. ஒரு ஏழு செட்டு கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியே ஒரே ஜாலியாக அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்து ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்கவே ஒரு மாதிரி ஹாப்பினஸ்ஸாக இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச எல்லாமே வந்து கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். எப்பயாவது வீக்லி ஒன்ஸ் தான் அந்த மாதிரி பிள்ளைங்கள வெளியே கூப்பிட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அவங்களுக்கு அப்போ தான் அந்த அப்பா இல்லை அப்படின்ற ஏக்கம் தெரியக்கூடாதுன்றதுக்காகவே நான் பார்த்து பார்த்து என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு வளர்த்துட்டு வரேன். இதுக்கே நிறைய பேர் comment இல் என்ன சொல்கிறீங்க, நீ குழந்தைய கவனிக்க மாட்ற, குழந்தைங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்ற. நான் செய்யாமல் வேறு யார் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க? அவங்க comment கொடுக்குறவங்க கொஞ்சமாவது யோசிக்கிறாங்களா? மூணு வேளை பிள்ளைங்க சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, குளிக்கிறாங்கன்னா நான் தானே காரணம். நான் எவ்வளோ பார்க்குறேன்னு ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். தம்பியை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி அழகாக மேக்கப் பண்ணி விடுவேன். அடுத்த செகண்டே வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து வீடு ஃபுல்லாக கொட்டி வைப்பான். நான் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கும் டென்ஷன் ஆகும். ஏன்னா வந்து ஆஃபீஸ் வேலை, பிள்ளைங்களை பார்க்குறது எல்லாமே பார்த்துக்கிட்டு எல்லாமே பண்ணும்போது இப்போ நான் வந்து பெரிய பொம்பளை, அதனால நீட்டாக இருக்கேன். பிள்ளைங்க அப்படி இல்லைல்ல. பாய்.